tubetamil நேயர்களுக்கு வணக்கம். வவுனியாவில் வீதியில் சென்ற பெண்ணுக்கு நடந்த அதிர்ச்சி. மன்னார் மடு வீதியில் அதிகாலை இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலி. மோட்டார் சைக்கிளில் வந்த ஏமன் பரிதாபமாக உயிரிழந்த பெண். அரசு வைத்தியசாலையில் நோயாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவில் மாற்றம். வவுனியாவில் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணுடைய தங்கச் சங்கிலியினை மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு இளைஞர்கள் அறுத்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் வவுனியா கோயில்குளம் பகுதியில் கடந்த 28ஆம் தேதி பெண் ஒருவர் வீதியில் சென்று கொண்டிருந்த வேளையிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும், மேலும் குறித்த பெண் வீதியில் சென்று கொண்டிருப்பதை அவதானித்த இரண்டு இளைஞர்கள் அவரின் பின்னால் மோட்டார் சைக்கிளில் வந்து இந்த மோசமான செயலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பெண்ணுடைய ஒரு பவுனுடைய தங்கச் செயினையை இரண்டு இளைஞர்களும் அறுத்து சென்றுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் மடு வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சம்பவ இடத்திலேயே நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் போது மற்ற ஒரு நபர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரியப்படுத்தியதை அடுத்து இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில் மடு பிரதேச செயலாளர் பகுதிக்கு உட்பட்ட இரண்டாம் கட்டை பகுதியில் இன்றைய தினம் அதிகாலை மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் மடு ஜோதிநகர் இரண்டாம் கட்டை பாலத்தின் அருகில் ஏற்பட்ட விபத்திலேயே 35 வயது உடைய நபர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். அத்துடன் இவர் மன்னார் பெரியகமம் பகுதியில் வசித்து வரும் இளம் குடும்பஸ்தர் என்றும் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் தெரியப்படுத்தியுள்ளனர். அதேவேளை காயமடைந்தவர் முருங்கன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதை அடுத்து மேலதிக சிகிச்சைக்காக மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளதை அடுத்து காயமடைந்த நபர் பண்டிவிரிச்சான் பகுதியை சேர்ந்தவர் என்றும், மேலும் உயிரிழந்த நபருடைய சடலம் மன்னார் பொது வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக உறவினர்கள் கையில் ஒப்படைக்கப்படும் என்றும் வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரத்னபுரி எம்பலப்பிட்டிய வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தின் போது பெண் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் அனைவரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் கடந்த 27ஆம் திகதி அன்று மித்தனிய பிரதேசத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண்ணின் மீது மோதியதன் காரணமாகவே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும், இந்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் சாரதியும் வீதியில் நடந்து சென்ற பெண்ணும் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள போதும் வீதியில் நடந்து சென்ற பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவத்தில் எம்பலப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த 73 வயதுடைய பெண்ணை உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியதை அடுத்து இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அரசு வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற உணவில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த திட்டமானது மகரகம வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து அனைத்து வைத்தியசாலைகளுக்கும் இந்த நடைமுறை கொண்டு வரப்படும் என்று இலங்கை போசாக்கு நிபுணர்கள் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இந்த திட்டத்தினை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்காக அரசாங்கத்திடமிருந்து நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க சுகாதார செயலாளர் உறுதி அளித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். மேலும் அரசு வைத்தியசாலையில் நோயாளிகளுக்கு வழங்கப்படுகின்ற உணவின் தரம் மற்றும் வீண் விரயத்தை குறைத்தல் என்பதன் அடிப்படையில் உணவில் மாற்றத்தினை ஏற்படுத்துவதற்காகவே இலங்கை ஊட்டச்சத்து நிபுணர்கள் நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய வைத்தியசாலைகளுக்கு வழங்கப்படுகின்ற இந்த உணவில் மாற்றம் ஏற்பட்டுள்ள முதற்கட்ட திட்டமானது மகரகம வைத்தியசாலையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அடுத்து மற்ற வைத்தியசாலைகளில் கட்டம் கட்டமாக கொண்டு வரப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tubetamil24 7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.